வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் இந்திய கடல் தொழிலாளர்களின் அத்துமீறல்களுக்கு எதிராக போராட்டம்.
இனி விரிவான செய்திகள்.
துணை உயர்ஸ்தானிகரிடம் மனு கையளிப்பு. வேலையில்லா பட்டதாரிகளின் ஆர்ப்பாட்டம் மீது நீர்த்தாரை பிரயோகம். நீதிமன்ற தடை உத்தரவை மீறிய பேரணி என தெரிவிப்பு. இலங்கைக்கான பயணத்தில் தமிழ் கட்சி தலைவர்களையும் சந்திக்கும் ஜெய்சங்கர். அனைவருடனும் ஒன்றாக கலந்துரையாட திட்டம். நரேந்திர மோடி அரசு ஆஸ்திரேலியா மீது ரகசிய போர் தொடுத்துள்ளதாக குற்றச்சாட்டு. ஆஸ்திரேலிய அரச ஊடகத்தின் ஆவணப்படத்தால் சர்ச்சை. வடகொரியாவிற்கு இன்று பயணம் செய்யும் விளாடிமிர் புட்டின். மேற்குலக அச்சுறுத்தல்களுக்கு எதிரான வடகொரியாவின் ஒத்துழைப்புக்கு பாராட்டு.
இனி விரிவான செய்திகள். இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறி தொழில் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வடக்கு கிழக்கில் தொடர்ச்சியான போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. இவ்வாறான நிலையில் இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறும் இந்திய இழுவை படகை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகம் முன்பாக கடற்றொழிலாளர்கள் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். இதன்போது இலங்கை இந்திய அரசுகள் கலந்துரையாடி ஒரு தீர்வை பெற்றுத்தர வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறும் இந்திய இழுவைப்படகை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி இந்திய துணை தூதரகம் முன்பாக கடற்தொழிலாளர்கள் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். இந்திய அரசே எமது கடல் வளத்தினை சூறையாடாதே, எம்மையும் வாழ விடுங்கள் போன்ற பதாகைகளை ஏந்திய வண்ணம் யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் இன்று காலை இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது யாழ்ப்பாணம் சென்ட் பொஸ்கோ பாடசாலைக்கு அருகாமையில் உள்ள மருதடி சந்தியிலிருந்து துணை தூதரகம் வரை பேரணியாகச் சென்று தூதரகம் முன்பாக கோஷங்களை எழுப்பியவாறு கடற்தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து தங்களது கோரிக்கைகள் அடங்கிய மனு ஒன்றையும் கடற்தொழில் சங்க பிரதிநிதிகள் துணை தூதரகத்திடம் கையளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மகஜர் ஒன்று கையளிப்பதற்காக எங்களுடைய சங்கங்களிலிருந்து பிரதிநிதிகளும் சமாசம், கூட்டுறவு சம்மேளனம் மற்ற அமைப்புகளிலுமிருந்து நிர்வாக உறுப்பினர்கள், தலைவர்கள் எல்லோரும் இணைந்து இந்த வந்த சந்தர்ப்பத்திலே ஆறு பேருக்கு மட்டும் உள்ளே சென்று கதைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. அந்த வகையிலே எங்களுடைய மகஜரையும் கொடுத்திருக்கின்றோம். நாங்கள் எங்களோட பலதரப்பட்ட மட்டத்திலேயும் செய்த விடயங்கள் எல்லாத்தையும் மறந்து இன்று இன்றைய நிலையிலே இந்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் அரசியலுக்கு வந்திருக்கிறார்கள். இங்கே இருக்கின்ற அரசாங்கமும் இணைந்து இதுக்கான ஒரு சுமூகமான முடிவை பெற்றுத்தர வேணும், மிக விரைவிலே பெற்றுத்தர வேணும். இல்லாத விடில் எங்களுடைய கடல் தொழிலாளர், வடபகுதி கடல் தொழிலாளர்கள் என்ற வளங்கள் அளிக்கப்பட்டு நாங்கள் நடுத்தெருவுக்கு வந்து விடுவோம். இந்த நடுத்தெருவுக்கு வர்றதுன்றது மட்டுமல்ல, இதன் முக்கிய நோக்கம் நாங்கள் கடைசியில் எங்களோட வாழ்வாதாரம் அளிக்கப்பட்டு வறுமையில் நாங்கள் சாக வேண்டிய ஒரு நிலை வரும் என்ற நிலையை அவைக்கு வழிகாட்டி உடனடியாக இதற்கு விரைந்து தீர்வு காண வேண்டும் என்று சொல்லி ஏற்கனவே இவைக்கு நாங்கள் இன்றைய கொடுத்த மாதிரி நேற்று என்று சொன்னால் நேற்றைய தினம் எங்களுடைய அரசாங்கத்தின் அதிபரான ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் இதே போன்ற ஒரு மகஜர் கொடுத்திருக்கின்றோம். இதற்கு இரு அரசாங்கம் இணைந்து செய்ய வேண்டிய வேலை, அதனால் அதுதான் அதிலான ஒரு சரியான முடிவு வரும் என்ற வகையில் நாங்கள் எந்த அடாவடித்தனம் செய்தாலும் இல்லாட்டில் நாங்கள் அன்பாக போனாலும் இதுக்கு முடிவு எடுக்க முடியாத நிலை என்றது எங்களுக்கு தெரிஞ்சு கொண்டது. அந்த வகையிலே நாங்கள் எங்களோட முயற்சியை நாங்கள் விடுவதாக இல்லை. நாங்கள் தொடர்ந்தும் இந்த முயற்சியை செய்து கொண்டு தான் இருப்போம். இதே இதே போன்று எமது அரசாங்கங்களும் கதைச்சு எங்களுக்கு எங்களுக்கு மேலால் இருக்க மேல்மட்ட உறுப்பினர்களும் மேல்மட்ட அதிகாரிகளும் கதைச்சு நல்ல முடிவெடுத்து தர வேணும்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் நான்கு இந்திய கடற்றொழிலாளர்களை ஸ்ரீலங்கா கடற்படையினர் கைது செய்துள்ளனர். யாழ்ப்பாணம் காரைநகர் கடற்பரப்பில் நேற்றைய தினம் குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது.
வங்கக்கடலில் கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கான இரண்டு மாத தடை கடந்த பதினைந்தாம் தேதி முடிவடைந்தது. இதனைத் தொடர்ந்து எல்லை தாண்டி கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் நேற்றைய தினம் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் நான்கு இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் கடற்தொழில் நடவடிக்கைக்காக குறித்த தரப்பினர் பயன்படுத்திய படகொன்றும் கடற்படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து கைது செய்யப்பட்ட இந்திய கடற்தொழிலாளர்கள் மயிலட்டி மீன்பிடி துறைமுகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்டவர்களை ஸ்ரீலங்கா கடற்தொழில் நீரியல் வளத்துறை திணைக்களத்தினரிடம் ஒப்படைத்து ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கைக்கு பயணம் செய்யவுள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் தமிழ் கட்சிகளின் தலைவர்களை சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் இருபதாம் திகதி இலங்கைக்கான பயணத்தை ஜெயசங்கர் மேற்கொள்ளவுள்ள நிலையிலேயே இந்த தகவல் வெளியாகியுள்ளது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அழைப்பின் பேரில் எதிர்வரும் இருபதாம் தேதி இந்திய வெளி விவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இலங்கைக்கு பயணம் செய்யவுள்ளார். இந்த பயணத்தின் போது இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையிலான உறவை வலுப்படுத்துவது தொடர்பான பல்வேறு உயர்மட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இலங்கைக்கு பயணம் செய்ய உள்ளமை தொடர்பிலும் ஜெய்சங்கர் உத்தியோகபூர்வமாக அறிவிப்பார் என கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் தமிழ் கட்சிகளின் தலைவர்களையும் இலங்கைக்கான பயணத்தின் போது இந்திய வெளி விவகார அமைச்சர் சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த சந்திப்பு தொடர்பான தனிப்பட்ட அழைப்பு அனைவருக்கும் விடுக்கப்பட்டுள்ள போதிலும் தமிழ் கட்சிகளின் தலைவர்கள் அனைவருடனான ஜெய்சங்கரின் சந்திப்பு ஒன்றாக நடைபெறும் என கூறப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் இரா சம்பந்தன், செல்வம் அடைக்கலநாதன், த சித்தார்த்தன், கவி விக்னேஸ்வரன், செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொள்ளவுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரட்னத்தின் பதவிக்காலத்தை நீடிப்பது தொடர்பான தீர்மானத்தை மேற்கொள்ளும் பொறுப்பு அரசியலமைப்பு பேரவைக்கு கிடையாது என சுதந்திர மக்கள் சபையின் பிரதிநிதியும் சுயாதீன நாடாளுமன்ற உறுப்பினருமான பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு பேரவையை நெருக்கடிக்குள்ளாக்கும் வகையில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே செயல்படுவதாக Colombo இல் உள்ள சுதந்திர மக்கள் சபை காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் குறிப்பிட்டுள்ளார்.
තියෙනවා ව්‍යවස්ථා සභාවේ ඉතාමත් වැදගත් රැස්වීමක් හා සාකච්ඡාවක්. ව්‍යවස්ථා සභාවට න්‍යාය පත්‍රයේ තිබෙන
ஸ்ரீலங்கா அரசியலமைப்பு பேரவை இன்று செவ்வாய்க்கிழமை அதன் தலைவர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் கூட உள்ளது. இதன்போது சட்டமாதிபரின் பதவிக்காலத்தை நீடிப்பது குறித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்வைத்த பரிந்துரை பரிசீலிக்கப்பட உள்ளது. அரசியலமைப்பின் நாற்பத்தி ஓராவது உறுப்புரிமையின் பிரகாரம் உயர் பதவி நியமனங்களுக்காக முன்வைக்கப்படும் பரிந்துரைகளை அனுமதித்தல் அல்லது மீளாய்வு செய்தல் போன்றவை மாத்திரமே அரசியலமைப்பு பேரவையின் பொறுப்பு. பதவிக்காலத்தை நீடிப்பதை அனுமதிப்பதும் ஆராய்வதும் பேரவையின் செயற்பாடு அல்ல. ஸ்ரீலங்காவின் அரச நிர்வாக கட்டமைப்பில் இதுவரை நாற்பத்தி ஏழு சட்டமா அதிபர்கள் பதவி வகித்துள்ளனர். இவர்களில் ஒருவரதும் பதவிக்காலம் இதுவரை நீடிக்கப்படவில்லை. பதவிக்காலம் நிறைவடைந்ததும் குறித்த சட்டமா அதிபர்கள் முறையாக சேவையிலிருந்து ஓய்வு பெற்ற நிலையில் தற்போது சட்டமா அதிபர் சஞ்சய ராஜரட்னத்தின் பதவிக்காலத்தை மேலும் ஆறு மாதங்களுக்கு நீடிக்க ஜனாதிபதி ஏன் அக்கறை கொள்ள வேண்டும்? சட்டமா அதிபர் பதவி இன்றியமையாததாகும். ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் செயற்பாடுகளினால் சட்டமா அதிபர் பதவி மீதான மக்களின் நம்பிக்கை சிதைவடைந்துள்ளது. அத்துடன் ஸ்ரீலங்கா சட்டமாதிபர் திணைக்களத்தையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது அரசியல் தேவைகளுக்காக பயன்படுத்திக் கொள்கிறார். இதேவேளை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு விட்டதாக ஸ்ரீலங்கா அரசாங்கம் தொடர்ந்தும் கூறி வந்தாலும் இலங்கையின் பொருளாதாரம் இன்று கத்தி முனையில் உள்ளது. இதனை சர்வதேச நாணய நிதியமும் தெரிவித்துள்ள நிலையில் வெளிநாட்டு கடன் செலுத்துதல் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அரசு முறை கடன் செலுத்தாத காரணத்தினால் சேமிக்கப்பட்டுள்ள வெளிநாட்டு கையிருப்புகளை கொண்டு அத்தியாவசிய பொருட்கள் இறக்குமதி செய்யப்படுகின்றன. இதனால் பொருளாதார நெருக்கடியிலிருந்து தற்காலிகமான ஓய்வு மாத்திரம் கிடைக்கப்பெற்றுள்ளது. பொருளாதார நெருக்கடிக்கு தேர்வு காண்பதாக குறிப்பிட்டுக் கொண்டு ஸ்ரீலங்கா அரசாங்கம் எடுத்த தீர்மானங்களினால் நடுத்தர மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஊழல் ஒழிப்பு குறித்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் பொறுப்புடன் செயற்படவில்லை. மக்களை நெருக்கடிக்குள்ளாக்கி அறவிடப்படும் வரி முறையாக பயன்படுத்தப்படுவது இல்லை. ஸ்ரீலங்காவின் அரசியலமைப்பின் பிரகாரம் எதிர்வரும் செப்டம்பர் அல்லது அக்டோபர் மாதமளவில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். போதுமான நிதி இல்லை என குறிப்பிட்டுக் கொண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பிற்போட்டதை போன்று ஜனாதிபதி தேர்தலையும் பிற்போட முடியாது. அத்துடன் இன்னும் முப்பது நாட்களில் ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவால் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அறிவிப்பு மேற்கொள்ளப்பட வேண்டும்.
உயர்நீதிமன்றம் வழங்கும் முடிவுகளை ஆராய தெரிவுக்குழுக்களை நியமிக்க வேண்டாம் என ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். குறைபாடுகள் இருப்பின் வேறு ஏற்றுக்கொள்ளத்தக்க சட்ட ரீதியான ஏற்பாடுகளூடாக இந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
ජනාධිපතිවරයාගේ අවධානය යොමු කරේ. ඉතින් ඇත්ත වශයෙන්ම.
இலங்கையில் முத்தரப்பு ஜனநாயக கட்டமைப்பில் நிறைவேற்றுனர், சட்டவாக்கம் மற்றும் நீதித்துறை ஆகிய மூன்று நிறுவனங்களிலும் தடைகள் மற்றும் சமன்பாடுகள் முறையும் அதேபோல இவற்றிற்கிடையே அதிகார பகிர்வும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் குறைபாடுகள் இருப்பின் தடைகள் மற்றும் சமன்பாடுகள் முறைக்கு பாதிப்பு ஏற்படாத வகையிலேயே இது திருத்தப்பட வேண்டும். ஒரு நிறுவனம் மற்றொன்றை அடக்கி அல்லது மௌனமாக்கும் பிம்பத்தை உருவாக்காதீர்கள். வேறொரு முறையை பின்பற்றி ஏதேனும் பிழைகள் இருப்பின் அவற்றை சரி செய்யும் அரசியலமைப்பு முறைக்கு செல்ல வேண்டும். உயர் நீதிமன்றம் வழங்கிய முடிவுகளை ஆராய தெரிவுக்குழுக்களை நியமிப்பதில் எமக்கு உடன்பாடு இல்லை. குறைபாடுகள் இருப்பின் வேறு ஏற்றுக்கொள்ளத்தக்க சட்ட ரீதியான ஏற்பாடுகள் ஊடாக இந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய வேண்டும். யார் வெளிநாடு சென்றாலும் அல்லது இந்த நாட்டில் தங்கினாலும் எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் நான் எனது பணியை செய்து வருகிறேன். மாளிகையில் இருந்தாலும் அல்லது எனது வீட்டில் இருந்தாலும் என்னுடைய வேலையை சரியாக செய்கிறேன்.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தாக்கல் செய்த வழக்கு காரணமாக தான் சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து நீங்கியதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். காலி கரந்தெனிய பிரதேசத்தில் இடம்பெற்ற கட்சி கூட்டம் ஒன்றில் கலந்து உரையாற்றும் போதே மைத்ரிபால சிறிசேன இதனை தெரிவித்துள்ளார்.
මම සභාපති ධුරයෙන් ඉල්ලා අස්වුනේ ඇයි?
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்களுக்காக நான் பதவி விலகினேன். கட்சியின் தலைவராக நான் செயற்படுவதற்கு எதிராக இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள பின்னணியில் நான் பதவி விலகாமல் தொடர்ந்தால் கட்சியில் உள்ள எவரும் அடுத்த தேர்தல்களில் வாக்கு கேட்க முடியாது. இதனை ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவும் ஏற்றுக்கொள்ளாது. என்னை பற்றி சிந்திக்காமல் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர்களின் எதிர்காலம் குறித்து நினைத்து நான் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டேன். அத்துடன் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவிக்கு பொருத்தமான யாரும் இல்லாத காரணத்தினால் குறித்த பதவிக்கு விஜயதாச ராஜபக்ஷ நியமிக்கப்பட்டார். இது தொடர்பில் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. எனக்கு எதிரான வழக்குகள் தொடர்பான நட்டஈட்டை செலுத்த முடியாத காரணத்தினால் நான் கட்சியை விற்பனை செய்துள்ளதாக கூறுகின்றார்கள்.
பத்ரமுள்ள நாடாளுமன்ற வீதிக்கு முன்பாக ஒன்றிணைந்த வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் மீது காவல்துறையினர் நீர்த்தாரை பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளனர். நீதிமன்ற தடையுத்தரவை மீறி குறித்த ஆர்ப்பாட்ட பேரணி முன்னெடுக்கப்பட்டதை அடுத்து இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இலங்கையில் உள்ள அனைத்து வேலையற்ற பட்டதாரிகளுக்கும் உடனடியாக தொழில் வாய்ப்புகளை பெற்றுத் தருமாறு வலியுறுத்தி ஒன்றிணைந்த வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினர் இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். இதன்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் தங்கள் கல்வி நடவடிக்கைகளை நிறைவு செய்த நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்ட அனைத்து பட்டதாரிகளுக்கும் வேலைவாய்ப்பு வழங்க அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் பொறுப்பதிகாரிகளிடம் தமது கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்த போதிலும் இதுவரை எந்த ஒரு சாதகமான பதிலும் கிடைக்கப்பெறவில்லை என ஆர்ப்பாட்டக்காரர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இலங்கையில் உள்ள பல்கலைக்கழக மாணவர்கள், ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள், வேலையற்ற பட்டதாரிகள் என அனைவரும் ரணில் ராஜபக்ஷவின் வேலை காரணமாக இன்று வீதிக்கு இறங்கி போராட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டத்தினை கட்டுப்படுத்துவதற்காக பத்திரமுல்லை நாடாளுமன்ற வீதியில் குவிக்கப்பட்டிருந்த ஸ்ரீலங்கா காவல்துறையினர் வேலையற்ற பட்டதாரிகளின் ஆர்ப்பாட்ட பேரணியை தடுக்க முயன்றுள்ளனர். நீதிமன்ற உத்தரவிற்கமைய குறித்த ஆர்ப்பாட்ட பேரணி முன்னெடுக்கப்படக்கூடாது என காவல்துறையினரால் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த ஆர்ப்பாட்ட பேரணியை கலைப்பதற்காக காவல்துறையினர் நீர்த்தாரை பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளனர்.
ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினால் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி தமது கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வு வழங்கப்படாவிட்டால் தொடர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட நேரிடும் என கிராம உத்தியோகத்தர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி காரியாலயத்தில் தங்கள் பிரச்சினைகளுக்கான தீர்வு குறித்து எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி பேச்சுவார்த்தைகள் நடைபெறவுள்ள நிலையிலேயே இலங்கை ஐக்கிய கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் தலைவர் நந்தன ரணசிங்க இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார்.
இலங்கையில் உள்ள கிராம உத்தியோகத்தர்கள் தற்போது சட்டப்படி வேலை என்ற தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுத்து வருவதாக இலங்கை ஐக்கிய கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் தலைவர் நந்தன ரணசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். சம்பளம் மற்றும் கொடுப்பனவு போன்றவற்றை மறுசீரமைத்தல் உள்ளிட்ட சில கோரிக்கைகளை முன்வைத்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் நபர் ஒருவரின் மரணத்தின் போது வழங்கப்படும் ஆவணங்கள் போன்ற அத்தியாவசிய சேவைகளை மாத்திரம் தற்போது வழங்கி வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். எனினும் கிராம சேவை சான்றிதழ் வழங்குதல் உள்ளிட்ட ஏனைய நடவடிக்கைகளை மேற்கொள்வதில்லை என நந்தன ரணசிங்க குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடன் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்தால் தொடர் வேலைநிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்படும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் வர்த்தக மாஃபியாக்களின் இடையூறு காரணமாக வெதுப்பக உற்பத்தி பொருட்களின் விலைகளை குறைக்க முடிந்துள்ளதாக மன்னிக்கவும் குறைக்க முடியாதுள்ளதாக அகில இலங்கை வெதுப்பக உரிமையாளர் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. உண்மையை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்குமாறு ஸ்ரீலங்கா ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அகில இலங்கை வெதுப்பக உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது.
கோதுமை மா, தேங்காய் எண்ணெய், முட்டை உள்ளிட்ட வெதுப்பக உற்பத்திகளுக்கு தேவையான பொருட்கள் அதிக விலையில் விற்பனை செய்யப்படுகின்றன. இவ்வாறான செயற்பாடு தமது தொழில்துறையை பாரிய அளவில் பாதித்துள்ளதாலேயே வெதுப்பக உற்பத்திகளின் விலையினை குறைக்க முடியாதுள்ளதாக அகில இலங்கை வெதுப்பக உரிமையாளர் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. கோதுமை மாவின் விலையினை மேலும் முப்பது ரூபாவினாலும் முட்டையொன்றின் விலையினை இருபது ரூபாவினாலும் குறைக்க முடியுமான போதும் வர்த்தக மாஃபியாக்கள் அதில் லாபம் ஈட்டும் செயற்பாட்டை முன்னெடுத்துள்ளனர் என அந்த சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. எனவே இது தொடர்பில் விளக்கம் அளிப்பதற்கு சந்தர்ப்பம் ஒன்றை ஏற்படுத்தி தருமாறு கோரி ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக வெதுப்பக உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் என் கே ஜெயவர்தன தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழில் இந்திய கடல் தொழிலாளர்களின் அத்துமீறல்களுக்கு எதிராக போராட்டம். துணை உயர்ஸ்தானிகரிடம் மனு கையளிப்பு. வேலையில்லா பட்டதாரிகளின் ஆர்ப்பாட்டம் மீது நீர்த்தாரை பிரயோகம். நீதிமன்ற தடை உத்தரவை மீறிய பேரணி என தெரிவிப்பு. இலங்கைக்கான பயணத்தில் தமிழ் கட்சி தலைவர்களையும் சந்திக்கும் ஜெய்சங்கர். அனைவருடனும் ஒன்றாக கலந்துரையாட திட்டம். நரேந்திர மோடி அரசு ஆஸ்திரேலியா மீது ரகசிய போர் தொடுத்துள்ளதாக குற்றச்சாட்டு. ஆஸ்திரேலிய அரச ஊடகத்தின் ஆவணப்படத்தால் சர்ச்சை. வடகொரியாவிற்கு இன்று பயணம் செய்யும் விளாடிமிர் புட்டின். மேற்குலக அச்சுறுத்தல்களுக்கு எதிரான வடகொரியாவின் ஒத்துழைப்புக்கு பாராட்டு.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.